வணக்கம் பிக் பாஸ் ரசிக பெருமக்களே. பிக் பாஸ் ஷோ பயங்கரமாக பிக்கப் ஆயிடுச்சு. போன வாரத்திலிருந்து அதோட ரேட்டிங் நிச்சயமாக கூடியிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்க இந்த ஷோவில் நிச்சயமாக ஆண்டவரை தான் நம்ம மிஸ் பண்ணுவோம். கமல் சார் இருந்திருந்தா இந்த ஷோ இன்னும் வேற மாதிரி சூப்பராக இருந்திருக்கும். ஷோ ஆரம்பித்த முதல் ரெண்டு வாரங்களில் Vijay Sethupathi அவர்கள் பண்ண ஆங்கரிங், அதாவது ஹோஸ்டாக பண்ண விஷயம் நல்லா தான் இருந்தது. ஆனால் போக போக அவருடைய அந்த ஸ்டைலில் எந்த விதமான ஒரு மாற்றங்களும் இல்லாமல், அப்போது நம்ம புதுசாக அவர் ஆரம்பித்தப்போ சில விஷயங்கள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம், சரி புது ஹோஸ்ட்டு புதுசான ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு. ஆனால் போக போக அவருடைய ஆங்கரிங் ஸ்டைலில் மாற்றங்கள் இல்லாததோட அவருக்கு சரியாக விஷயங்களை கணிச்சு அது நியாய தர்மங்களை அலசி ஆராய்ஞ்சு முடிவுகளை சொல்ல முடியல அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது சில ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப டேக் it easy அப்படின்ற மாதிரி ஜாலியாக சொல்லிட்டு போயிடுறாரு. ஸ்பெஷலி இந்த கோவா கேங், அது என்ன இருட்டுக்கடை திருட்டு பிரியாணி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆண்டவர் இருந்திருந்தா வேற மாதிரி பயங்கரமாக டீல் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அதாவது கண்டஸ்டன்ட்ஸ் வன்மத்தை வெளிப்படுத்தும் போதும் ஒரு குரூப்பாக கேங்காக செயல்படும் போதும் கமல்ஹாசன் அவர்கள் அதை பயங்கரமாக சுட்டி காட்டுவார். அவரோட அந்த ஸ்டைல், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தாலும் அவருக்கு நிகர் அவர் தான் இல்லையா?
பாருங்க, ரெக்கார்ட்ல பாருங்க, இல்ல ரெக்கார்ட்ல பாருங்க என்ன வார்த்தை நான் பேசுறேன்னு.
வேண்டாங்க. ஹலோ,
இல்ல பாருங்க,
எனக்கா வாய் மூடிட்டு உட்காராதீங்க நீங்க.
மவுத் என்ன பண்ணேன் நானு?
ஸோ அவரோட அந்த ஸ்டைல் நிச்சயமாக நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த மாதிரியான குரூஷியலான தருணங்களில்
இரு இரு, கோவப்படுத்தலாமா?
ஹலோ,
ஒரு ஒருத்தர் வந்து.
hold your horses. அந்த கேரக்டர் முடிஞ்சு போச்சு. Get into character called Aishwarya.
ஐயோ இப்போ நியாயமான விஷயங்களுக்கு அங்கே நியாயம் கிடைக்காம போகிறப்போ நம்மலாம் ரொம்ப மனசு வருத்தப்படுறோம். குறிப்பாக போன முறை மஞ்சரியை விஜய் ட்ரீட் பண்ண விதமும், எப்பவுமே முத்துக்குமரனை ஒரு விதமாக ஓரங்கட்டி வைக்கிறதும், அவருக்கு தமிழ் நல்லா பேசுகிறவங்கள பார்த்தா பிடிக்காதோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது. அதனால நிச்சயமா கமல் சாரை மிஸ் பண்ணுறோம். இந்த வாரத்தில் ஆக்சுவலாக அருண் பண்ண ஒரு விஷயம் எல்லாரையும் முகம் சுளிக்க வச்சிருக்கு. வெளியிலேருந்து ஷோவை லைவாக பார்க்குறவங்க இந்த விஷயத்த நல்லாவே பார்த்துருப்பாங்க, ஐ மீன் தெரிஞ்சு வச்சுருந்துருப்பாங்க, இல்லை பார்த்துருந்துருப்பாங்க. சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் அது பிரச்சனையாக கூட மாறக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவர் சொன்ன சில விஷயங்கள், அதுவும் பெண்கள் இருக்காங்க, சௌந்தர்யாவும் ஜாக்லினும் கூடவே இருக்காங்க. அவர் முத்துக்குமரனையோ இல்லை அவருக்கு தான் முத்துக்குமரனை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காதே, அவர் மேலே இருக்க அந்த வன்மத்தால் சில சமயத்தில் அவர் வெளியிடுற வார்த்தைகள் அவருக்கே பெரிய ட்ராபேக்காக முடியுதுன்றது அவருக்கு பாவம் தெரியல. ஸோ அவர் முத்துக்குமரனையோ ரஞ்சித்தையோ பார்த்து பேசின சில வார்த்தைகள் ரொம்பவும் மோசமானது, அபாயகரமானது.
ஏற்றுக்கொள்ள முடியாதது. போதாக்குறைக்கு இந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும் அந்த அவர் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு சிரிச்சது இன்னும் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. என்ன அப்படி சொன்னார் அப்படின்னா, அவர் ரேப்புன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி முத்துக்குமரனையோ இல்லை ரஞ்சித்தையோ சொன்ன சில விஷயங்கள் ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. அதுவும் பெண்கள் கூடவே இருக்கும்போது, லட்சக்கணக்கான பெண்கள் இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கும்போது, பெண்கள் மட்டும் இல்லை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஷோவில் இந்த மாதிரி அநாகரிகமான வார்த்தைகளை பேசுனது மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது, இந்த வாரம் ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டீமான்ஸ் அப்படின்ற டாஸ்க் போய்கிட்டு இருக்கு. இந்த ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டெவில்ஸ்ல ரொம்ப சூப்பராக விளையாடின மூணு பேர் யாருன்னா தீபக், தர்ஷிகா, அப்புறம் முத்துக்குமரன். இவங்க மூணு பேரும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. மஞ்சரியும் சாச்சனாவும் கொஞ்சம் லிமிட்டை தாண்டி விளையாடின மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டாஸ்க்லாம் போன சீசன்கள், அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள ஏழு சீசன்கள்லையுமே கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி டாஸ்கில் இப்படி தான் விளையாடி இருக்காங்க. அந்த டாஸ்க்லையுமே நிறைய பேரை இந்த மாதிரி ஃபிசிக்கலாக வந்து கொஞ்சம் இது பண்ணது கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிறதா இருந்த ஆடியன்ஸ்க்கு வந்து அப்போ தான் அவங்களோட நிஜமுகம் என்ன அப்படின்னு தெரியுது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது மஞ்சரியும் சாச்சனாவும் கொஞ்சம் அதிகமாக போயிட்டாங்க, அந்த லைனை கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் அது வந்து பிக் பாஸ் கொடுத்த கண்டிஷன் படி தான் அவங்க விளையாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளை சமாதானம் பண்ணிக்கலாம். அடுத்தது, இந்த டாஸ்கில் பெர்ஃபார்மே பண்ணாமல் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் அடித்த லூட்டி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. போதாக்குறைக்கு அருண் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னாலும் எப்பவும் போல் அவர் மஞ்சரி கூடவும் முத்துக்குமரனோடவும் வன்மத்தோட தான் பேசுகிறாரு. அதை பார்த்தாலே தெரியுது. டெவில்ஸாக விளையாட வேண்டிய ஜாக்குலினும் சௌந்தர்யாவும் அந்த விளையாட்டை அவங்க விளையாடவே இல்லை. ஸோ அவங்க அவங்கள நல்லவங்க மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்களா அப்படின்றது தெரியல. அதே மாதிரி ஜெஃப்ரி கூட இருக்க அவங்களோட அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு பாண்டிங்காக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ட்ரமாட்டிக்காக தெரியுது, பட்டவர்த்தனமாக தெரியுது. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி வந்து ஜெஃப்ரிக்காக அப்படியே கத்தி கதறி அழுது புரண்டு கட்டி பிடிச்சி கதறாத குறையாக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஜெஃப்ரி பாவம், ஜெஃப்ரி வந்து தோப்புக்கரணம் போட்டார், நூற்றி முப்பத்தி ரெண்டு முறை தோப்புக்கரணம் போட சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பாவம், அவருக்கு உடம்பு வலிச்சிருக்கும், அதெல்லாம் ஏற்றுக்கலாம் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அதுக்காக பட்ட பாடு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி யாரும் இந்த அளவுக்கு ஓவராக ஆக்ட் பண்ணி, நானும் தொடர்ந்து பிக் பாஸ் ஷோ ஒன்லேருந்து பார்த்துட்ருக்கேன், எந்த ஷோலையும் இந்த மாதிரி ஒரு பயங்கரமாக ஓவர் ஆக்ட் பண்ணி பார்க்கவே இல்லை.
சுத்த ஃபேக் சௌந்தர்யாவும் ஜாக்குலினும். அதுவும் தர்ஷிகா இது ஒன்றும் உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு சொன்னதை அப்படியே திரிச்சு, ஜாக்குலினோட அப்பாவை பற்றி நீ எப்படி எப்படி பேசுவ, ஜாக்குலினுக்கு வந்து அப்பா இல்லைன்றது உனக்கு தெரியும் தானேன்னு பயங்கர ரவுடி மாதிரி பேசி சண்டை பிடிச்சு, இந்த வே அவங்க பேசுறதே பயங்கர ரவுடித்தனமாக இருக்குது. அவங்களோட செய்கைகள், அவங்களோட ஆக்டிங் எல்லாம், முதல்ல அவங்களோட பாவனைகள்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி இருந்தாலும் போக போக பயங்கர எரிச்சலாகவும் பயங்கர இரிட்டேட்டிங்காக தாங்க இருக்குது. அதை வந்து சொல்லவே முடியாது. முதல்ல இவங்களெல்லாம் வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சா அந்த ஷோ நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் மனசுக்குள்ளே தோணுது. ஆனால் எப்படியோ சௌந்தர்யாவுக்கு பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் நிறைய இருக்குது அப்படின்றது வந்து கவனிக்கத்தக்கது ஓட்டிங் பர்ஃபார்மன்ஸில். அதனால தான் முத்துக்குமரனுக்கு அடுத்தபடியாக சௌந்தர்யாவோட பேர் வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆள் செகண்ட் ரேங்க் வாங்குறது நல்ல விஷயமே கிடையாது. பிக் பாஸ் ஷோன்றது எல்லாரும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஷோவாக தான் எப்போவுமே இருக்கணும். சில நேரங்களில் ரொம்ப முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி, வருத்தப்பட வைக்கிற மாதிரி இருக்கும்போது அதை அந்த ஹோஸ்ட் வந்து நேர் பண்ணுவார். கமல் சார் இத்தனை வருஷமாக அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். விஜய் என்ன பண்ண போகிறாரோ நமக்கு தெரியல. ஏன்னா முதல்லலாம் வீக்கெண்ட் ப்ரோக்ராம்ஸ் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப ஆசையாக இருப்போம். ஆனால் இப்போது அவர் வந்து என்னத்தை பண்ணி தொலைக்க போகிறாரோ அப்படின்ற ஒரு வெறுப்பும் டென்ஷனும் தான் இருக்குது. நன்றி. அடுத்த வீடியோவில் வேறொரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.